நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடும் மிக அற்புதமான நாள், விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகாளயஅமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் தானம் கொடுப்பதன் மூலம் மறைந்த நம் முன்னோர்களை மகிழ்ச்சியடைய செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தானம் கொடுப்பதன் மூலம் தடையின்றி அவர்களுடைய ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகாளயஅமாவாசை அன்னைக்கு பித்ருக்களோட ஆசிர்வாதம் பெறணும் அப்படின்னா முன்னோர் வடிவமாகவே வரும் காகத்திற்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், முன்னோருக்கு பால் கொடுத்த பசுவிற்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்றதையும், முன்னோர்களோட அஸ்தி கலந்த நீருக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். சிறப்பு வாய்ந்த அமாவாசை நாளில் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது நம்ம சன்னதியருக்கு மட்டுமல்லாமல் நமக்கு பின்னாடி வரும் சன்னதிகளுக்கும் சேர்ந்து நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தானம், அதிலும் குறிப்பாக மகாளயஅமாவாசை தினத்தில் செய்வதன் மூலம் நம்ம சன்னதியோட பிற்காலத்தில் வரும் சன்னதிகளும் சேர்த்துக்கு அவங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் அமாவாசை நாளில் தானம் கொடுத்தோன்னா அதை பார்த்து பித்ருலோகத்தில் உள்ள நம்ம முன்னோர்களும் சந்தோஷம் அடைந்து நமக்கு ஆசிர்வாதம் அளிப்பார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. வழக்கமாக மற்ற அமாவாசை நாளில் தானம் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட இந்த மகாளயஅமாவாசை நாளில் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது பெரியோர்கள் முன்னோர்களோட ஆசிர்வாதம் முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பசு மாட்டிற்கு என்ன தானம் கொடுப்பது, காகத்திற்கு என்ன தானம் கொடுப்பது, மீன்களுக்கு என்ன தானம் கொடுப்பது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதலாவதாக முன்னோர்களின் வடிவமாகவே வரும் காகத்திற்கு அன்றைய நாளில் எள்ளு கலந்த சாதம் தானமாக வைத்து அவங்களுக்கு அதை உணவாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான ஒரு உணவாக பார்க்கப்படுது. மதியம் சமைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு அந்த படையலை நம்ம காகத்துக்கு வைத்து விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அப்படி படையல் வைக்கும் பொழுது அந்த சாதத்தில் எள்ளு கலந்து வைப்பது அப்படிங்கிறது முன்னோர் வடிவமாகவே வரும் காகத்திற்கு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக பெற்றுக்கொள்வதெல்லாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்ததாக அன்றைய நாள் அமாவாசை நாளில் கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் பசுவிற்கு முன்றைய முந்தைய நாள் இரவே அரிசி பச்சை பயிறு ரெண்டுத்தையுமே ஊற வச்சுட்டு காலையில் அதை கூட வெல்லம் சேர்த்து பசு மாட்டிற்கு அதை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் முன்னோர்களோட அஸ்தி கலந்த நீரில் வாழும் மீன்களுக்கு முடிந்தவரை அமாவாசை நாளில் பொறி வாங்கி போடுவது, பொறி தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களுக்கு வருடந்தோறும் செய்யும் சிதார்த்தம் அப்படிங்கிற பித்ரு காரியத்தை செய்ய மறந்தாலும் கூட இந்த மகாளயஅமாவாசை மகாலய பட்சம் வரும் பதினாலு நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் செய்து ஏழை எளியவர்களுக்கு மனமுவந்து தானம், சின்ன சிறிய எல்லையாவது தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நம்மால் முடிந்த ஒரு பொருளை இல்லாதவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு தானமாக கொடுத்தோன்னா அதை பார்த்து நம்ம முன்னோர்கள் நம்மை ஆசிர்வாதிப்பார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத நம்பிக்கை. இந்த மகாளயஅமாவாசை நாளில் மீன்களுக்கும் பசு மாட்டிற்கும் காகத்திற்கும் இந்த உணவை தானமாக வைத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.